48 வருடமாக அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். விஜயுடைய இந்த சினிமா வாழ்க்கை அவ்வளோ கிடையாது. புலிக்கு புலி தாங்க போட்டி. புலி வந்து எலியை போட்டியை எடுத்துக்கவே எடுக்காது. நான் உங்களுக்கு போட்டியோ நீங்கள் எனக்கு போட்டியோ கிடையாது. உங்கள் பாதை வேறு என் பாதை வேறங்கிறதான் அவர் சொல்கிறாரு. ரஜினி சார் அப்படின்னு போடும்போது ஒரு சின்ன வார்த்தை திருத்தி நீங்கள் போட்டாலும் கூட கட கட கடன் எல்லா உலகத்துக்கு அப்படியே போயிடும். நான் ஒரு சாதனை வீரர் என்று சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. ஏதோ ரஜினிகாந்த் என்ற நடிகன் வந்தான், 4 படங்களில் நடித்ததோடு சரி என்றில்லாமல் என் வரையில் நான் தனிப்பட்டு நிற்கவே விரும்புகிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சமீபத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டாரு.
ஆமாம்.
அப்போ வந்து ஒரு கருத்தை முன் வச்சார். என்னென்னா, விஜய்க்கு வந்து நான் போட்டியே கிடையாது, விஜய்க்கும் வந்து நான் போட்டி கிடையாது, சமூக வலைத்தளத்தில் தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி பரப்பாதீங்க, அன்பான வேண்டுகோள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
இதை வந்து நாம் ஏற்கனவே பல தடவை பேசும்போது இதை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். தலைவர் சொல்கிறதுக்கு முன்னே நம்ம வந்து அவர் விஜய் வந்து அவருக்கு போட்டியே கிடையாது. என்ன அவருடைய 48 வருடத்துடைய இது இருக்கு இல்லையா, 48 வருடமாக அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். விஜயுடைய இந்த சினிமா வாழ்க்கை அவ்வளோ கிடையாது. நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா 48 வருஷம் அவருடைய வயசே 48 வருஷம் தான் வந்திருக்கிறீங்க அவருக்கு. இவருடைய அனுபவம் வந்து 48 வருஷம் அனுபவம். அப்போ வந்து எப்படி போட்டியாளர் அவர் எடுத்துக்க முடியும்? அதாவது புலிக்கு புலி தாங்க போட்டி, எலி தான். புலி வந்து எலியை போட்டியை எடுத்துக்கவே எடுக்காது. அவர் வந்து அவர் முன்னாடியே வந்து ஒரு சின்ன, அவரே சொல்லியிருக்கார், இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கார், அவர் சின்ன வயசுலேருந்து அவர் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. தலைவரே சொல்கிறார் பதிவு அந்த பேச்சிலேயே வந்து நான் சின்ன வயசுலேருந்து விஜயை பார்த்துட்ருக்கேன். அவர் வந்து அதே மாதிரி சின்ன வயசுலேருந்து அவர் விஜய் வந்து அவரை தலைவரும் தலைவரும் தான் சொல்லிட்டு இருந்திருக்காரு. நான் சிவப்பு மனிதன் படத்தில் நடிக்கும்போது அவர் கூட நடிக்கணும்னு அவர் கூட போய் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்க அப்பாவை நச்சரித்து போயிட்டு ஸ்டூடியோவில் போயிட்டு அந்த ஃபோட்டோ அவர் கூட தலைவர் கூட இருந்து ஃபோட்டோ எடுத்துட்டார் விஜய். அன்னிலேருந்து அந்த ஃபோட்டோ வந்து தலைவர் கூட நான் ஃபோட்டோ எடுத்தேன், தலைவர் கூட நான் ஃபோட்டோ எடுத்தேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா கிட்ட விஜய் அன்னைக்கு என்ன சொன்னார்னா, இப்போ தான் நீங்கள் ஒரு டைரக்டர், என் தலைவரை வந்து நீங்கள் படம் எடுத்த பிறகு தான் நீங்கள் ஒரு டைரக்டரே என்று சொல்ல தோணுது எனக்கு. அதுக்கு முன்னே நீங்கள் படம் எடுத்திருக்கலாம். ரஜினி சாரை நீங்கள் வச்சு படம் எடுத்து டைரக்ஷன் பண்ண பிறகு தான் நீங்கள் ஒரு டைரக்டராக நான் உங்களை மதிக்க தோணுது அப்படின்னு அன்றைக்கே விஜய் சொன்னார். அது காரணம் என்ன? அவருடைய ஒரு உச்ச நட்சத்திரமாக சூப்பர் ஸ்டாராக அவர் இருக்கார். அந்த இலக்கில் வந்து அவர் மிகப்பெரிய நடிகராக இருக்கும்போது அவரை வந்து நீங்கள் டைரக்ஷன் பண்ணுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அவர் டைரக்ஷன் பண்ணதன் மூலமாக நீங்கள் பெரிய டைரக்டர்னு பேசப்பட்டீங்கன்னு அன்றைக்கே ஒரு பதிவு பண்ணியிருக்கார். அவங்க அப்பாவும் இது ஆமான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பாவும் என்கிட்ட சொல்லியிருக்கார். இதை இங்கே வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, பெரும்பாலுமே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து அவருடைய முதல் படத்துக்கு வந்து விஜய் நடித்த முதல் படத்துக்கு வந்து கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு அவர் வாழ்த்தும் போது அவங்க அப்பா பேச்சை கேட்டு நல்லபடி வளர்ந்து வாங்க, நல்ல பிள்ளையா வாங்கன்னு சொன்னார். அப்போ ஒரு சொல்ல பாருங்கள், அவருடைய ஆரம்ப படத்துலேருந்து அவரை வாழ்த்திருக்கார். இன்னை வரைக்கும் அவர் வந்து ஒரு எதிரியாவோ தனக்கு ஒரு நிகரான ஒரு தனக்கு எதிரில் நிற்கிற மிகப்பெரிய நடிகராகவோ அப்படின்லாம் எடுத்துக்கல. ஒரு தம்பியாக தனக்கு முன்னால் வந்த ஒரு தம்பி, அவங்க அப்பா ஒரு அவருடைய டைரக்டர், அவங்க அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையோடு அவருக்கும் வந்து ஒரு மரியாதையோடு நான் உங்களை வந்து ஒரு தம்பியாக நினைக்கிறேன் அப்படின்றார். அந்த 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 அளவில் பாசத்தோடு தான் அவரை வந்து நான் உங்களை போட்டியாகவும் நினைக்கலை. போட்டியாக நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர் வளரலை. வேற வளர்ச்சிங்கிறது உங்களை ஒரு 4 படம் ஓடின உடனே உடனே வளர்ச்சின்னு கிடையாது. அது நிரந்தரமாக இருக்கணும். தொடர்ச்சியாக நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்தில் இருக்கார் இல்லையா, சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்தை வந்து நான் எங்கேயும் தூக்கி பிடிக்கல. நான் சூப்பர் ஸ்டார், நான் சூப்பர் ஸ்டார்னு அவர் எங்கேயுமே தூக்கி பிடிக்கல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய இருத்தல் இருக்கு இல்லையா, தன்னுடைய சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்தோடு அந்த படங்கள் இருக்கு இல்லையா, அந்த படங்களுக்கான சரியான படங்களை தேர்ந்தெடுக்கணும், சரியான வெற்றியை கொடுக்கணும், தொடர்ந்து இங்கே தக்க வச்சுக்கணும், தொடர்ந்து நிற்கணுங்கிறது இல்லையா, அதுக்கான போராட்டமே 48 வருஷமாக அவர் வாழ்ந்துருக்கார். ஒவ்வொரு படமும் போராட்டத்தோடும் அதே சமயத்தில் சவாலோடும் அடுத்து ஒவ்வொரு படமும் புதுசு புதுசாக பண்ணுற மாதிரி ஒரு மைண்டோடு தான் அவர் பண்ணுறாரு. அந்த சக்ஸஸுக்கூட நின்றுட்டுருக்காரு. அதனால தான் அவர் வந்து அவர் யாரையும் போட்டியாளராக கருதவே இல்லை. இதில் விஜயை வந்து அவர் போட்டியாளராக எடுக்கவே இல்லை. ஆரம்பத்திலேருந்து விஜய் ஒரு சின்ன நடிகர் தான், தனக்கு முன்னால் வளர்ந்து வர்றவர். அந்த ஒரு நிலையோடு அவர் ஒரு தம்பியாக, தனக்கு தன்னுடைய டைரக்டருடைய ஒரு மகனாக இப்படி தான் பார்க்குறாரு. தன்னுடைய போட்டியாளராக எந்த காலத்திலையும் அவர் விஜயை நினச்சது கிடையாது. இப்போ சொன்னதும் அதுதான். சின்ன வயதுலேருந்து உங்களை பார்த்துட்டு வர்றேன், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ரூட் வச்சுருக்கீங்க, இப்போ நீங்கள் அரசியலுக்கு வரணும் ஆசைப்பட்றீங்க, சந்தோஷம், அதே மாதிரி இருங்க. நான் உங்களுக்கு போட்டியோ நீங்கள் எனக்கு போட்டியோ கிடையாது. உங்கள் பாதை வேறு என் பாதை வேறங்கிறதான் அவர் சொல்கிறாரு. அவர் வந்து 48 வருடமாக இந்த சினிமா ஃபீல்டில் இருந்துகிட்ருக்கார். அவருக்கு முன்னால் விஜய் பெரிய இதெல்லாம் கிடையாது, போட்டியெல்லாம் கிடையாது. புலிக்கு புலி தாங்க போட்டி. புலிக்கு, அதாவது சிங்கத்துக்கு ஒரு எலி போட்டியாக இருக்க முடியாது, சிங்கத்துக்கு ஒரு முயல் குட்டி போட்டியாக இருக்க முடியாது. சிங்கத்துக்கு சிங்கம் ஒரு காட்டு ராஜானா சிங்கத்துக்கான போட்டி யார் அப்படி தான் நீங்கள் பார்த்துக்கணும்.
சார், அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நினைவுபடுத்தி சொல்லியிருக்காரு. என்னென்னா, இந்த காக்கா கழுகு கதை கூட வந்து நான் யாருக்காகவும் சொல்லலை, அது தவறாக சித்தரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதுக்கு அப்போவே வந்து அதாவது அவர் ஒவ்வொரு படத்துலேயும் வந்து ஒரு குட்டி கதை சொல்லுவார். சொல்லும்போது அந்த கதையை என்ன எதுக்காக சொல்லியிருக்காருன்னா, அந்த படத்தினுடைய வளர்ச்சிக்காக அந்த ஒரு தன்னுடைய பேச்சு, அது ஒரு சமயத்தில் அவர் இவரை இன்னாரு தான் தாக்கி பேசணுங்கிற எய்மோடு அவர் பேசலை. அப்படி நினச்சிருந்தா அன்றைக்கி உங்களுக்கு காக்கா நரி அந்த காக்கா பருந்து கதையை வந்து அந்த ஒரு வேறு மாதிரி இதெல்லாம் சொல்லியிருப்பார், மாற்றி சொல்லியிருப்பார். அவர் அப்படி அவரை எதிரியாக நினைக்கல, அவரை வந்து தன்னுடைய போட்டியாளராக நினைக்கல, சக நடிகராக தனக்கு முன்னால் வளர்ந்து வருகின்ற ஒரு நடிகராக நினச்சதான் அந்த அந்த அவருடைய பட விழாவில் ஒவ்வொரு சமயமும் ஒரு குட்டி கதை சொல்வார். அப்படி தான் அந்த குட்டி கதை சொல்லப்பட்டது. அந்த குட்டி கதை சொல்லப்பட்டது காரணமே வந்து ஒவ்வொரு பட விழாவிலையும் வெற்றி விழாவிலையும் அவர் ஒரு குட்டி கதை சொல்லுவார். அப்படி தான் அந்த குட்டி கதை சொன்னாரே தவிர விஜயை மனசில் வச்சோ விஜயுடைய வளர்ச்சியை பார்த்தோ யாரையும் அது பொறாமைப்பட்டோ அவர் சொன்னதே கிடையாது. அவர் தன்னை தான் ஒரு நடிகர், அந்த வகையில் தன்னுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது இதை பேசி மக்கள்கிட்ட கொண்டு போகணும், இந்த படத்தை கொண்டு போகணுங்கிற எய்மோடு தான் அந்த கதையை சொன்னார்.
சார், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிகழ்வுகளால் வந்து ரொம்பவே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ரஜினிகாந்த் அவர்கள். சமூக வலைத்தளங்களை தொடர்ந்து இப்போ அவர் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளை பார்த்துட்டு தான் இருக்காரா? இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு தான் இவங்க எதுக்கு தேவையில்லாம சண்டை போடுறாங்க, நாமளே ஒரு பேசி ஒரு முடிவு பண்ணுவோம் அப்படின்றதுக்காக இந்த முடிவை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் அறிவிச்சிருக்காரா?
இல்லை, அதை வந்து சமூக வலைத்தளங்களை நீங்கள் ஒரு வார்த்தை ஒரு பேசினா ரஜினி சார் அப்படின்னு போடும்போது ஒரு சின்ன வார்த்தையை திருத்தி நீங்கள் போட்டாலும் கூட கட கட கடன் எல்லா உலகத்துக்கு அப்படியே போயிடும். வேறு யாராவது போட்டால் அது போகாது சீக்கிரம். அதனால் ரஜினிகாந்த் பேசுகிறாருங்கிறது ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு ஒரு தங்கம் மாதிரி தான். அவருடைய ஒரு வார்த்தை நீங்கள் தூக்கி போட்டாலும் அந்த அந்த வார்த்தையை நீங்கள் மாற்றி போட்டாலும் அது பெரிய சர்ச்சைக்குள் உருவாக்கிடும். அந்த மாதிரி அவர் வந்து அவருடைய வார்த்தைகளை வச்சு அவரை வந்து வேறு மாதிரி மாற்றி இது பண்ணுறாங்க. சில சமூக வலைத்தளங்கள் அப்படி வரும். ஏன்னா அது பரபரப்புக்காக கொஞ்சம் டைட்டில் வைப்பாங்க, மாற்றி வைப்பாங்க. இதுக்காக சொன்னார் அந்த கதை, இதில் பருந்து யார், கழுகு யார் அப்படிங்கிற, காக்கா யார் அப்படிங்கிற மாதிரி மாற்றி அப்போ வந்து பரபரப்பாக ஏற்படுத்தினாங்க இல்லையா? அதனால் அதை இப்போ சொல்கிறது உண்டு. ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலே அவருக்கு வந்து இந்த மாதிரி நிறைய இடையூறுகள் வந்துகிட்டே இருக்குது. குடும்பத்திலிருந்தும் வேறு சில ஒரு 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 காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பயங்கர பிஸியாக இருந்து அவரை வந்து வேறு மாதிரியெல்லாம் சித்தரித்தாங்க. அதெல்லாம் தாண்டி தான் அவர் வந்திருக்கார். மரணப்படுக்கைக்கு போயிட்டு தற்கொலை செய்ய போயிட்டு அந்த மாதிரி பல போராட்டங்களை வென்று அந்த போராட்டங்களை எதிர்த்து நின்று போராடி தான் இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அதனால் இந்த மாதிரி வரும்போது அந்த நேரங்களில் கொஞ்சம் மனசுக்கு இதாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ உச்ச நட்சத்திரமாக இருக்கும், நம்ம இத்தனை படங்கள் கொடுத்துருக்கோம், நம்ம இதெல்லாம் உழைச்சிட்ருக்கோம், ஆனாலும் கூட நம்மளை இப்படிலாம் பேசுகிறாங்களே, பேசு பொருளாக மாற்றிடுறாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யும், இருக்காமல் இருக்காது. அதாவது இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது 1979 கிட்ட ஒரு பேட்டி கொடுக்குறாரோ. இப்போ பேட்டி கொடுக்கும்போது அவர் யார் என்ன அப்படிங்கிறத அப்போவே வந்து ஒரு பதிவு பண்ணியிருப்பார். அந்த பேட்டியில் அவர் சொன்ன விஷயம் வந்து, நான் ஒரு சாதனை வீரர் என்று சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. ஏதோ ரஜினிகாந்த் என்ற நடிகன் வந்தான், 4 படங்களில் நடித்ததோடு சரி என்றில்லாமல் என் வரையில் நான் தனிப்பட்டு நிற்கவே விரும்புகிறேன்.
எவ்வளவோ திறமை மிக்க நடிகர்கள் இருக்கிற இந்த திரையுலகில் என்னால் முடிந்தவரை சிறப்பாக நடிக்க முயற்சிக்கின்றேன். ஆகவேதான் படத்துக்கு படம் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மேனாரிசத்தை செய்கிறேன். ரசிகர்களுக்கும் அது பெரிதும் வரவேற்கிறார்கள். இது எப்போ சொன்னதுன்னா இப்போ சொல்லலை இவர், அதாவது 79 அவர் வந்த புது காலகட்டங்களில் உங்களுக்கு அப்போ வந்து ஒரு 20 படங்கள் பண்ணியிருப்பார். அந்த காலகட்டத்தில் அப்போ 79 சொல்கிறாரு. அப்போ இருந்து அவர் தனக்குன்னு ஒரு பாணியை வச்சு, தனிக்காட்டு ராஜா தனக்குன்னு ஒரு பாணியை வச்சு தான் அப்படியே நகர்ந்து வந்துட்டே இருக்கார். யாரையும் போட்டியாளராக சொல்லவே இல்லை, அன்றைக்கே சொல்லலை. நான் எனக்குன்னு ஒரு ரஜினிகாந்த் வந்தார், 4 படம் பண்ணாலும் பேசக்கூடிய படங்களாக நல்லா பண்ணார். நான் எனக்குன்னு ஒரு பாணியை வகுத்துட்டு நான் வர்றேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. தவிர தன்னை யாரையும் போட்டியாளராக, ஏன் கமலை கூட அவர் போட்டியாளராக எடுத்தலை, கமலை கூட அவர் நண்பராக தான் சொல்லுவார். பல இடங்களில் கமலே வந்து அவரை போட்டியாளராக சில இடங்களில் அவர் தன்னை தவறி பேசினாலும் கூட கமலை இவர் முடிஞ்ச வரையில் என்னுடைய நண்பர் என்னுடைய நண்பர்னு தான் சொல்லியிருப்பார்.
அந்த மேடையிலேயே ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் கூட நம்ம படத்தை பற்றி அப்டேட் கேட்க மாட்டாங்க, தலைவர் 171 அப்டேட் கேட்குறாங்க, விடாமுயற்சி அப்டேட் கேட்குறாங்க லைக்கா நிறுவனத்தில், இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர, ஆனால் கடைசியாக அவர் சொன்னாங்க நம்ம படத்துக்கும் ஒரு இடம் இருக்குது அப்படின்றத இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
ஆமாம், இவருடைய படத்துக்கு இப்போதைக்கு அந்த லால் சலாம் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது, அதனால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து வரப்போகிற தலைவருடைய படங்கள் இருக்குல்ல, அது வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான கெஸ்ட் ரோலில் தான் வர தலைவர், முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் வந்து வர்றாரு. ஆனாலும் ஒரு கவனிப்போடு இருக்குது. அதை தாண்டி அந்த படங்களை பற்றி அதிகமான கவனமாக இருக்காங்க, எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அது ஒரு தனித்தன்மையோடு வரக்கூடிய படங்கள், அதனால் எதிர்பார்க்குறாங்க. இந்த படத்திற்கும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு இல்லையா? அவர் அது உள்ளே இருந்தார், அவர் உள்ளே வந்தாலே வந்து அது பரபரப்பு ஏற்பட்டுருது. சும்மா பார்த்தாலே அதிருது இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் உள்ளே வந்தாலே அதிர ஆரம்பிச்சிருது. அதை வந்து யாரும் தவிர்க்க முடியாது. அதனால் இந்த படத்துக்கும் ஐஸ்வர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு பெறும். அவர் ஒரு வெற்றிகரமாக ஒரு இயக்குனராக உருவாவதற்கு இந்த படம் ஒரு பாதை போட்டு தரும்.
அதே மேடையிலேயே திரு விஜய் அவர்கள் வந்து பொது நலத்துக்கும் வராரு, அவர் வந்து அந்த மாதிரி சிந்தனை கொண்டு போய்கிட்டு இருக்காரு, இந்த டைம்ல வந்து தேவையில்லாம விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம், அதாவது நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்க, பொது சேவை பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க. அப்போது வந்து இது போன்ற பல சமூக வலைத்தளங்களை அவர் இப்படி சொன்னாராமே இப்படி சொன்னாராமேன்னு வரும் வார்த்தைகள் வரும். அதை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு அதுக்கு எதிராக திரும்புறாதீங்க, தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படாதீங்க.
உங்கள் பாதையில் நீங்கள் சரியாக கால் எடுத்து வச்சு ஒழுங்காக போயிட்டே இருங்க, அதுதான் நல்லது. அதாவது உங்களை நான் எதிரியாக நினைக்கல, உங்களை போட்டியாளரும் நினைக்கல, நீங்களும் எனக்கு போட்டியாளரும் கிடையாது, நீங்களும் எனக்கு எதிரியும் கிடையாது. அதனால் நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வர விரும்புகிறீங்க, அந்த பொது வாழ்க்கையில் எப்படி எப்படியெல்லாம் போகணுன்னு யோசித்து சிந்தித்து ஒவ்வொரு காலடியாக எடுத்து வச்சு நீங்கள் போங்க, அது உங்களுக்கு உதவும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸாகவும் சொல்கிறார். அதை.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.